என் அன்பு தங்க பிள்ளையே, உடைய வாழ்வு செம்மையாக இல்லை என்று நீ வருத்தத்தில் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் வாழ்வு தும்பை பூ போல் செம்மையாக இல்லாமல் தும்பை விட்டு வாலை பிடித்த கதையாக வாழ்வு பின்தொடர்வதை நினைத்து நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். கலக்கத்தில் இருக்கிறாய், பயத்தில் இருக்கிறாய், தன் நம்பிக்கை என்ற ஒன்று இல்லாமல் வாடி நிற்கிறாய். எல்லாவற்றிற்கும் முயற்சிதான் மிகவும் முக்கியம். இன்றைய சூழ்நிலையில் எல்லாமே நம்பிக்கைதான். முயற்சிக்கு நம்பிக்கை தேவை கட்டாயம். நம்பிக்கைதான் உன்னுடைய அம்மா என்று நீ நினைக்க வேண்டும். அப்படி நம்பிக்கை நான் என்றால் முயற்சிதான் நீ செய்யும் தெய்வ வழிபாடு. இப்படி இரண்டும் இருந்தால் வெற்றியின் காட்சி உன் அருகில் இருப்பதை நீ உணர்வாய் தங்கமே. நீ செய்யும் செயலுக்கு வழித்துணையாக இருந்து உன் வாழ்வை நானே சீரமைப்பேன். அதை விட்டுவிட்டு நம்பிக்கையே இல்லாமல் முயற்சியே செய்யாமல் உன்னுடைய வாழ்வு செம்மையாக மாறிவிடும் என்று நீ நினைத்தால் அது நிச்சயமாக மாறாது. எப்பொழுதுமே நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் அதற்கு பல கஷ்டங்களை கடந்துதான் ஆக வேண்டும். காக்கையின் குஞ்சு சாப்பிட பழக வேண்டும் என்றால் அது கஷ்டப்பட்டுத்தானே ஆக வேண்டும். காக்கை எப்படி தன் குஞ்சுக்கு சாப்பாடை சாப்பிட வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறது, அது அங்கும் இங்கும் திரிந்து தன் பிள்ளைக்கு வந்து உணவளிக்கிறது. அதுவரை கொஞ்சம் தனியாகத்தான் இருக்கிறது. இப்படித்தான் வாழ்க்கை. ஆனால் ஒரு நாளும் அது நம்பிக்கையை இழக்கவில்லை. ஒரு மரத்தில் காக்கை கூடு கட்டி தன் குஞ்சை வைத்திருக்கும் பொழுது, மழை அதிகமாக பெய்யும் பொழுது அது நம்பிக்கையை அது இழக்கவில்லை. அந்த மரம் கீழே விழப்போகிறது என்று தெரிந்தும் கூட வேறு மரத்தில் எங்காவது இடம் இருக்கிறதா என்று தேடி தேடி அந்த மரம் விழுவதற்குள் வேறு கூடை கட்டி தன்னுடைய குஞ்சியை இடமாற்றம் செய்கிறது. காக்கை மட்டுமல்ல, குருவி, இந்த மாதிரி பறவைகள் அனைத்துமே தன்னுடைய அன்றாட வாழ்க்கைக்காக எவ்வளவு போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். எறும்போ தனக்கு தேவையான உணவை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேமித்து வைக்கிறது. இப்படி மற்ற உயிரினங்கள் அனைத்துமே நம்பிக்கையோடு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வதால் தான் அவருடைய வாழ்க்கை செம்மையாக இருக்கிறது. என்னுடைய பிள்ளைகள் நீங்களோ முயற்சி என்பதை அறவே செய்ய மாட்டீர்கள். ஆனால் நல்லது மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் வேகமாக நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொள்வீர்கள். அப்படி எண்ணிக்கொண்டால் நல்லது நடந்துவிடுமா என்ன பிள்ளையே? நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் அதற்கு முயற்சி செய்துதானே ஆக வேண்டும். அந்த முயற்சியை நீ செய்யாவிட்டால் எப்படி உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும்? நம்பிக்கையை கைவிடாதே. நம்பிக்கை உன்னிடம் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை உன்னிடம் இருக்க வேண்டும். அவநம்பிக்கை உன்னிடம் இருக்கக்கூடாது. தோல்வி உன்னிடம் இருக்கக்கூடாது. வெற்றி உன் அருகில் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நல்லதை சொல்பவர்களை உன் அருகில் நீ வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கு கெட்டதை நினைப்பவர்களையும் கெட்டதை சொல்பவர்களையும் உன் அருகில் வைத்திருப்பதை ஒரு நாளும் நீ அனுமதிக்கக்கூடாது. அவர்களை காண வேண்டும் என்று அறவே நினைக்கக்கூடாது. யார் நல்லது செய்கிறார்களோ அவரை பார்த்தால் போதும். அவர்தான் உன் வாழ்க்கையின் படிக்கட்டு. உன்னுடைய படிக்கட்டில் ஏறினால் நீ உயரத்தை அடைய வேண்டும் என்று எண்ண வேண்டுமே தவிர படிக்கட்டில் இருந்து சறுக்கி கீழே விழுந்து விட வேண்டும் என்று ஒரு கணமும் எண்ணக்கூடாது. உன் வாழ்க்கைக்கு பக்கபலமாக சிலரை வைத்துக்கொள். அந்த சிலர் நல்லவர்களாக இருக்க வேண்டும், தீயவர்களாக இருக்கக்கூடாது. இது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு நீ நல்லதை நினைக்க வேண்டும், நல்லதை சொல்ல வேண்டும். நீ நன்றாக இருந்தால் மட்டும் போதும் என்று நினைக்காதே. உன் அருகில் இருப்பவர்களும் உனக்கு நண்பர்களாக இருப்பவர்களும் உனக்கு உறவினர்களாக இருப்பவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். இப்படி நினைத்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை மாறிவிடுமா என்று நீ கேட்காதே. நிச்சயமாக மாறும். நல்லதை நினைத்தால், நல்லதை செய்தால், நல்லதை உன் அருகில் வைத்தால் நல்லது மட்டும்தான் உனக்கு நடக்கும். எப்பொழுதுமே நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயங்களை அருகில் வைத்தால் மட்டும்தான் நம்பிக்கையான நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் தங்கமே. வாழ்க்கையில் சோதனைகள் வருதே என்று எப்பொழுதுமே உட்கார்ந்து விடாதே. ஓடு, ஓடிக்கொண்டே இரு. உன்னுடைய ஓட்டத்தில் கூட உனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நேரம் இல்லை அம்மா, நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், நிம்மதி இல்லை என்று கதறாதே. நிம்மதி என்பது உன்னை தேடி வராது. நிம்மதியை தேடி நீதான் செல்ல வேண்டும். அந்த நிம்மதி உன்னிடம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் நீதான் அதற்கு பாடுபட வேண்டும். நீ உண்மையாக பாடுபட்டால் நிம்மதியான வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியும் உன்னிடம் நிரந்தரமாக நிற்கும். உன்னுடைய குடும்பமும் உனக்கு உதவியாக இருக்கும். உன்னுடைய உறவினர்களும் நண்பர்களும் உன்னை தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். இப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நீ என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் வெற்றி உன்னை வந்து சேரும் பிள்ளை.